கடவுளுடைய அம்சம் கொண்ட ஐந்து தெய்வீக இலைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துளசி இலை மகாலட்சுமி மகாவிஷ்ணு அம்சம் கொண்டது. துளசி இலையை நீரில் போட்டால் அந்த நீர் கங்கை நீருக்கு சமமாக கருதப்படுது. துளசி இலை நுனி பிரம்மாவாகவும் மத்தியில் திருமாலாகவும் அடியில் சிவனாகவும் கருதப்படுது. இந்த துளசி இலையை கொண்டு மகாவிஷ்ணு மகாலட்சுமியை நீங்கள் பிரார்த்தனை செய்வதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அடுத்த இலையாக வில்வம் இலை. இதனுடைய அமைப்பே மூன்று இலைகள் கொண்டது. மூன்று கண்ணுடைய சிவனுடைய அம்சமாகவே கருதப்படுது. சிவனுக்கு வில்வ இலை கொண்டு பூஜை செய்வதன் மூலம் ஏழு ஜென்மங்கள் செய்த அனைத்து பாவங்களும் போகும் என்பது நம்பிக்கை. வில்வம் கொண்டு சிவனுக்கு பூஜை செய்வதன் மூலம் ஒரு லட்சம் மலர்கள் கொண்டு பூஜை செய்த பலன்கள் கிடைக்கும். அருகம்புல். அருகம்புல் கொண்டு விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் காரிய தடைகள் நீங்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் அகலும். மேலும் பகைவர்கள் தொல்லை, எதிரிகள் தொல்லை அகலும். தொழில் மற்றும் உத்தியோகத்தின் நல்ல முன்னேற்றமும் உயர்வும் அறிவும் ஞானமும் அதிகரிக்கும். அடுத்த இலையாக வெற்றிலை இலை. வெற்றிலை என்பது